எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பங்குனி மாதத்தில் எந்த வேலை செய்தாலுமே அதில் முன்பை விட சிறப்பான நன்மைகளை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. உங்களோட அன்றாட வேலை மற்றும் புதிய வேலைகளை சரியாக திட்டமிட்டு ஒழுங்காக செய்தாலே முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் காண முடியுங்க. வேறு எதிலுமே கவனம் செலுத்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பங்குனி மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மகர ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நிறைய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான நேரங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கையில் இருக்கும் வேலையை செய்ய முடியாமல் நேரமில்லாத அளவுக்கு அவதிப்பட போறீங்கன்னு சொல்ல முடியுங்க. நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. பொழுதுபோக்கில் அதிக கவனம் செலுத்தாமல் வீண் வீண் செலவை குறைக்க வேணும். முன்பின் தெரியாத நண்பரோட அதிகமாக பேசி பழக வேணாம். ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்ப விஷயங்களை வெளி ஆட்களிடம் சொல்லவும் வேணாம். தெரியாத நபர்களை குடும்பத்திற்குள்ள ரொம்பவும் நெருக்கமாக அனுமதிக்காதீங்க. அது உங்களுக்கு தொந்தரவாகக்கூடிய காலகட்டங்கள் அமையும். உங்களுடைய பிள்ளைகளுடைய போக்கிலும் கூடுதல் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வராகி, பிரத்யங்கரா, அங்காள பரமேஸ்வரி இது போல் அம்மன் வழிபாடு செய்வது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களை பற்றி பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பங்குனி மாதமானது பிறந்தாச்சு. மாதங்களில் அற்புதமான மாதமாக பங்குனி மாதம் சொல்லப்படுது. அதாவது சூரிய பகவான் தனது குருநாதர் பிரஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தான் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்கள் பெற்று தேர்விலே தேர்ச்சி அடையக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த பங்குனி மாதத்தில் விசேஷமான மாதமாகிய இந்த பங்குனி மாதத்தில் தான் நவராமி கொண்டாடப்படும் வழிபாட்டு மாதமாக சொல்லப்படுது. வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரும் மாதம், தெய்வ மாதம் என்று அழைக்கப்படுது. பங்குனி மாதம் ராமர் சீதாதேவியை மணந்த மாதமாகவும், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கும் மாதமாகவும், ஸ்ரீ தேவேந்திரனின் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம் சொல்லப்படுது. சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலோட திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதது விளங்குது. இந்த பங்குனி மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல காலம்தான் கிடைக்க போகுது.
வேற்று மொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். வாகனத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நரம்பு மண்டலம், படபடப்பு போன்றவற்றில் எச்சரிக்கையாக இருக்க வேணும். ஏழரை சனி விலகிறதுனால தொட்டது எல்லாமே துலங்கும். குடும்பத்தினருடன் இருந்து வந்த தாக்கங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே செய்வது நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் அனுகூலமும் காணப்படும். கழுத்தில் இருந்து செல்லும் நரம்பு மயக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சனி விலகி விட்டதென்று வாகனங்களில் அஜாக்கிரதையாக இருக்காமல் இருப்பது நல்லது. பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேணுங்க. தன்னுடையனும் இனிமையாகவும் பேசுவது நல்லது. தன்மையோடவும் பேசுறது ரொம்ப சிறந்தது. நண்பர்களுக்காக ஜாமீன் கொடுப்பது, உறவுகளுக்காக கடன் வாங்கி கொடுப்பது போன்ற விஷயங்கள் செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக சிகிச்சைகள் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. சூரிய பகவானை வழிபடுவது நல்ல பலன்களை தருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. புதன் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால வாகன விபத்து போன்றவற்றில் சிக்கும் வாய்ப்புள்ளதுனால எச்சரிக்கையாக நீங்கள் வாகனங்களை ஓட்டுவது ரொம்ப சிறந்தது. இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த பங்குனி மாதத்தில் எந்த வேலை செஞ்சாலுமே அதில் முன்பை விட ரொம்ப சிறப்பான பலன்களை தருங்க. புதிய வேலைகளில் அதிக கவனத்துடன் சரியாக திட்டமிட்டு ஒழுங்காக செய்தாலே முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கர்மகாரகன் சனியை அதிபதியாக கொண்ட மகர ராசி இந்த மாதம் தாயின் வழியில் நன்மைகள் உண்டாகும். உங்களை விட்டு விலகியிருந்த தாய் வழி உறவினர்கள் மீண்டும் வந்து இணையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து உங்களோட நல்ல மதிப்பை உயர்த்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. அதிகமான பயன்களை மேற்கொள்ள நேரிடுங்க. எந்த வயதினருக்கும் புதிதாக ஒரு கல்வியோ கலையோ பயில வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சி நிறையவே பொங்கி வழியும். உங்களோட மனதில் சிலரது போக்கினால் வருத்தங்கள் ஏற்பட்டாலுமே அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் செயல்படுவீங்க. எப்போதோ உங்களுக்கு உதவிங்களுக்கு நீங்கள் மனமும் வந்து உதவும் காலகட்டமாக சூழ்நிலைகளும் உருவாகும். சுதந்திரமாக சிந்தித்து தனித்து செயல்படுவீங்க. உங்களை விட்டு எதிரிகள் அனைத்துமே விலகக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. புதிய உறவுகள் மலரும். அவர்கள் உங்களுக்கு செயல்களுக்கு அரணாக திகழக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு.
தொழிலை பொறுத்த வரைக்குமே செய்கிறவங்க போட்டியாளர்களின் தடை கற்களை கடக்க சற்று போராட வேண்டியிருக்கும். கூட்டாளிகளை நம்பாமல் நீங்களே முன்னே நின்று செயல்பட்டால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்படும் குளறுபடிகளை நீங்கள் தவிர்க்க முடியும். பண விஷயத்திலும் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி சுகத்தை மறந்து கடினமாக உழைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. உத்தியோகஸ்தாரர்களை பொறுத்த வரைக்குமே விரும்பிய பணி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. இதனால் ஊதியமும் உயரும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. உடலில் இருந்து வந்த சோர்வும் மனதிலிருந்து குழப்பமும் மறையும். இதனால் உங்களோட தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களை பகை மறந்து நட்பு பாராட்டக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வாங்க. அதனால் கோபப்படாமல் விவேகத்துடன் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு அவர்களோட தேவைகளை பூர்த்தி செய்து மனங்களை வெல்லலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் நல்ல அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். தாமாகவே அமையும். பொருளாதார வசதிகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய வாகனங்களை நீங்கள் இந்த மாதத்தில் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடியன்னு சொல்லலாங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும் அனைவரையுமே அனுசரித்து செல்வது, நன்கு யோசித்த பிறகு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப சிறந்தது. ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு சேமிப்புகளில் கவனம் செலுத்துறது உங்களுடைய வாழ்வில், உங்களோட பிள்ளைகளை வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். அதே மாதிரி மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே படிப்பில் ஏற்படும் இடையூறுகளை சமாளிக்கும் ஆற்றலை பெறுவீங்க. தெளிவான மனதுடன் படித்து நல்ல மதிப்பெண்களில் அள்ளக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே சமயம் விளையாட்டுகளில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியாமல் போகக்கூடிய காலகட்டமும் இருக்குது. பரிகாரமாக தினமுமே நெய் அபிஷேகம் செய்து ஐயப்பனை வணங்கி வர மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு பணவரவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் மாதமாக இருக்குது. வாழ்க்கையில் ஏற்படும் சில மாற்றங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்பை கொடுக்கும். தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் வெற்றியை நோக்கி வாழ்ந்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் யோகமான மாதமாக சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட முயற்சிகளை வெற்றியாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி தருவார். இது நாள் வரை தடைப்பட்ட வேலைகளை முடிவிற்கு கொண்டு வருவாருன்னு சொல்லப்படுது.
புதிய முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடம் அனைத்துமே விலகக்கூடிய மாதமாக இருக்குது. வருமானம் அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் முன்னேற்ற பாதையில் நடைபோட வைப்பார். மேலும் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும் மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால திட்டமிட்டு வந்து செயல்படுவீங்க. உங்கள் திறமை வெளிப்படும். வீட்டில் சுப செயல்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. திருமண வயதினருக்கு வரன் வரும். வீடு மனை கனவு நனவாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வருமானம் ரொம்ப அதிகரிக்கும். சனி பகவானோட பார்வை உண்டாகிறதுனால உடல் நிலையில் எப்போதும் கவனமாக இருப்பது நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All views, thank you.